Parasara online astro TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பரமத்தி வேலூர்ந்து சந்தன் பேசுகிறேன். இந்த வீடியோவை உங்களுக்கு பார்வைக்காக ஒரு வேண்டுதல் நிறைவேற்றிய ஒரு நிலைப்பாட்டையும் ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வையும் உங்களிடத்தில் பகிர்ந்து கொள்வதற்கு மன மகிழ்ச்சி மன சந்தோஷமும் எனக்கு அளிக்கிறது என்று தான் சொல்ல வேண்டும். ஏனென்றால் இந்த நிலைப்பாட்டை நான் உணர்ந்த ஒரு தன்மையில் எனக்கு இந்த நிலைப்பாடு எந்த மாதிரி ஒரு நிகழ்வை ஏற்படுத்தியது என்பதை உங்களிடத்தில் பகிர்ந்து கொள்வது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு நிலைப்பாட்டை கொடுக்கும் என்பதற்காக தான். அதாவது இந்த வீடியோவை நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கும் நல்ல ஒரு பரவசமும் ஒரு தன்னம்பிக்கையும் ஒரு ஆன்மீகத்து மேல் உள்ள ஒரு நம்பிக்கையும் உண்டாகும் என்பதற்காக தான். இந்த வீடியோ வந்து நாமக்கல் ஆஞ்சநேயர் சன்னதியில் எடுக்கப்பட்ட ஒரு நிகழ்வுன்னு வச்சுங்களேன். அதாவது வேண்டுதலை நிறைவேற்றிய ஒரு தருணமும் ஆகும். ஆஞ்சநேயர் பெருமாளை பற்றி நாம் சொல்ல வேண்டுமென்றால் அவரோட பலம் அனைவருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். அந்த நிலைப்பாட்டுக்காக இந்த ஒரு பராசர ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி மூலமாக அந்த ஒரு நிகழ்வையும் உங்களிடத்தில் பகிர்ந்து கொள்கிறேன் நண்பர்களே. அதாவது ஒரு ஜாதகத்தில் ஒரு நிலைப்பாடு என்னன்னு பார்க்கும்போது, ஒரு ராகு மகாதசையில் குரு புத்தி, குரு என்பது ஒரு சுபகிரகம், ராகு என்பது ஒரு அசுப கிரகம். அந்த தசா காலத்தில் அந்த குரு புத்தி என்பது நடக்கும்போது அந்த ஜாதகத்துக்கு உடல் பலவீனத்தையும் உடல் உண்டான ஒரு சோர்வையும் உடலில் பலத்தை இழக்கக்கூடிய ஒரு தன்மையும் ஏற்பட்ட ஒரு நிலைப்பாடு அந்த ஜாதகத்துக்கு உருவாச்சு. அப்போ அந்த ஜாதகத்துக்கு ஒரு வேண்டுதலாக ஆஞ்சநேயர் பெருமானுக்கு வெண்ணக்காப்பு அலங்காரம் செய்து உனக்கு அந்த உடல் முல்லா வெண்ணெய் சாற்றி உனக்கு வந்து அதை நாங்கள் நேர்த்திக்கடனாக செய்கிறோம், எங்களுக்கு வரக்கூடிய ஒரு மகனுக்கு நல்ல ஒரு பலத்தையும் நல்ல ஒரு இதையும் கொடுங்க அப்படின்னு சொல்லி அந்த கடவுள்கிட்ட அன்றைக்கு வேண்டின ஒரு தருணத்தில் அந்த ஆஞ்சநேயர் அதுக்குண்டான ஒரு பலத்தையும் ஒரு சக்தியும் கொடுத்து அந்த ஜாதகரை பலப்படுத்தினார் என்று தான் சொல்ல வேண்டும். அதற்காக இந்த வேண்டுதலை வந்து நிறைவேற்றிய ஒரு தருணமும் எங்களுக்கு அது நிகழ்த்தியது என்று தான் அதை நாங்கள் சொல்ல வேண்டும். அது எங்கள் குடும்பத்தார் உணர்ந்த ஒரு நிலைப்பாட்டையும் உங்களிடத்தில் பகிர்ந்து கொள்கிறேன். ஏனென்றால் இந்த பராசர அஸ்ட்ரோ ஆன்லைன் டிவி மூலமாக எந்த ஒரு நிகழ்வையும் உங்களிடத்தில் நான் பகிர்ந்து கொள்வது கொண்டே இருப்பேன். ஆன்மீக சம்பந்தமான நிகழ்வை அனைத்துமே அதில் சொல்வதில் ஒரு மன மகிழ்ச்சி மன சந்தோஷமும் கிடைக்கும்னு வச்சுங்களேன். ஏன்னா ஒவ்வொரு நிகழ்பாடும் நமக்கு ஒரு நம்பிக்கையை கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை தான். எந்த மாதிரி ஒரு நம்பிக்கை ஏற்படுத்தது, எந்த மாதிரி ஒரு நிகழ்வை நமக்கு கொடுத்துச்சு என்பதை உங்களிடத்தில் பகிர்ந்து கொள்கிறேன்னு வச்சுங்களேன். அப்போ இந்த ஆஞ்சநேயரோட ஒரு சன்னதியில் எடுக்கப்பட்ட ஒரு வீடியோவும், அதாவது ஆஞ்சநேயருக்கு அதாவது அபிஷேகம் பண்ணி முடித்ததுக்கப்புறம் இந்த வெண்ணக்காப்பு அலங்காரமாக இரவு 7 மணிக்கு தான் இந்த காட்சி அளிக்கிறார். இரவு 7 மணிக்கு தான் இந்த வெண்ணக்காப்போட அலங்காரத்தில் ஆஞ்சநேயர் பெருமாள் காட்சி அளிக்கிறார்னு வச்சுங்களேன். ஏன்னா இதோட அலங்காரம் பண்ணுவதற்கு இந்த பிராமணர்களுக்கு ஐயர்களுக்கு அந்த 3 மணி நேரம் பக்கம் செலவாகும் நேரம். மதியத்துக்கு மேலே ஒரு 3 மணிக்கு மேலே தான் அலங்காரம் ஆரம்பிப்பாங்க. அதற்கு மேலே 7 மணிக்கு, இரவு 7 மணிக்கு மேலே தான் அந்த காட்சி நமக்கு அருளார். அந்த ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வையும் இந்த வீடியோ மூலமாக நான் எடுத்து அனைவருக்கும் இது தெரியப்படுத்த வேண்டும் என்பதற்காக தான் இந்த நிகழ்வை நான் ஜோதிட ரீதியாகவும் ஜாதக ரீதியாகவும் நான் உணர்ந்த ஒரு ஆன்மீக உண்மை நிலைப்பாட்டையும் உங்களிடத்தில் பகிர்ந்து கொள்வேன்னு வச்சுங்களேன். ஏன்னா ஒவ்வொரு நிகழ்வும் நமக்கு நடக்கக்கூடிய ஒவ்வொன்றும் இந்த பஞ்சபூதத்தின் அடிப்படையில் தான் நடக்கிறது. எந்த மாதிரி ஒரு நிகழ்வெல்லாம் நமக்கு ஏற்படுத்துகிறது, அதற்குண்டான ஒரு தன்மை என்ன என்பதை இந்த பிரபஞ்சம் நமக்கு உணர்த்துகிறது. அந்த பிரபஞ்சத்தோட உண்மை நிலைப்பாட்டையும், ஏன்னா இன்றைக்கு 13/12/2024 வெள்ளிக்கிழமை திரு கார்த்திகை தீபம் அன்று தான் இந்த ஆஞ்சநேயருக்கு வெண்ணக்காப்பு அலங்காரம் வேண்டுதலை நிறைவேற்றணும்னு வச்சுங்களேன். அன்றைக்கி தான் எங்களுக்கும் அந்த கிடைச்சது, அந்த தேதி கிடைச்சிது. அப்போ அந்த அற்புதமான ஒரு நிகழ்வையெல்லாம் இந்த வீடியோ மூலமாக உங்களுக்கு ஒளிபரப்புகிறேன்னு வச்சுங்களேன். முதலில் ஆஞ்சநேயருக்கு வந்து அபிஷேகம் முடித்ததுக்கப்புறம் அலங்காரம் பண்ண ஒரு நிகழ்பாட்டையும் தீப ஆராதனையும் உங்களிடத்தில் பகிர்ந்து கொள்கிறேன். அதே மாதிரி ஆஞ்சநேயரோட ஒரு விஸ்வரூப தரிசனம் மாதிரி அந்த ஆஞ்சநேயரை பார்ப்பதற்கே நமக்கு ரொம்ப கொடுப்பனையாக இருக்கும். ஏன்னா அந்த நேரத்தில் நாங்கள் வந்து அந்த இடத்தில் இருந்து பார்க்கும்போது எங்களுக்குள்ளே அப்படியே தேகமெல்லாம் ஒரு புல்லரிச்சு போச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அந்த ஒரு நிகழ்வையெல்லாம் உங்களுக்கு இந்த வீடியோ மூலம் நான் எடுத்து அனுப்பிச்சிருக்கிறேன். அதே மாதிரி அதுக்கப்புறம் இந்த ஆஞ்சநேயர் தரிசனம் முடித்ததுக்கப்புறம் இரவு 8 மணி அளவில் தங்க ரதம், ஆஞ்சநேயரோட தங்க தேரில் வரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காட்சி, அதையும் உங்களுக்கு ஒளிபரப்பிருக்குன்னு வச்சுங்களேன். இந்த வெண்ணக்காப்பு அலங்காரம் முடிஞ்சு தரிசனம் முடிஞ்சதுக்கப்புறம் 8 மணி அளவில் தங்கத்தேர், ஆஞ்சநேயருக்கு வந்து தங்கத்தேர் இருக்குது. அதற்கு உண்டான ஒரு நிகழ்வும் அந்த வீடியோ மூலமாக உங்களுக்கு சொல்கிறேன். அந்த தங்கத்தேரை பார்த்துட்டு தான் நாங்கள் வந்து வீடு வரக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுச்சுன்னு வச்சுங்களேன். ஏன்னா அந்த மாதிரி ஒரு அற்புதமான ஒரு கார்த்திகை தீபம், ஒரு தீபத்துக்கு சிவனுக்கு உண்டான ஒரு அற்புதமான நாளில் அன்றையோட நட்சத்திரம் கிருத்திகை நட்சத்திரம், சூரியனுக்கு உண்டான ஒரு நட்சத்திரம், முருகனுக்கு உண்டான ஒரு நட்சத்திரம், ஒளி பொருந்திய ஒரு நட்சத்திரம், உலகத்துக்கே பிரகாசம் கிடைக்கணும், உலக நன்மை அடைய வேண்டும் என்பதெல்லாம் அந்த நட்சத்திரம் நமக்கு உணர்த்துகிறது. அதனால தான் திருவண்ணாமலை கார்த்திகை தீபம் அன்றைக்கி வந்து ஒரு 6 மணிக்கு மலையில் ஏற்றுவாங்க. பலாயிரம் உயரத்தில் இருக்கக்கூடிய அந்த தன்மையில் இந்த நிகழ்வை கொடுப்பாங்கன்னு வச்சுங்களேன். அந்த மாதிரி ஒரு நன்னாளில், இந்த கார்த்திகை தீபம் நன்னாளில் இந்த ஆஞ்சநேயர் பெருமானுக்கு வெண்ணக்காப்பு அலங்காரத்திலும் தங்கரத தேரிலும் ஆஞ்சநேயரை வந்து வந்து அந்த கோயிலை சுற்றி உலா வரக்கூடிய தன்மையும் அந்த அற்புதமான நிகழ்வை எல்லாம் உங்களிடத்தில் இந்த Parasarar online astro TV மூலமாக ஒரு வேண்டுதலை நிறைவேற்றக்கூடிய ஒரு தருணமும் எங்களுக்கு ஒரு மன மகிழ்ச்சி மன சந்தோஷத்தையும் கொடுத்த ஒரு உண்மையான ஒரு நிகழ்ப்பாட்டையும், அதாவது ஜாதகத்தில் உள்ள ஒரு தோஷத்துக்கும் ஒரு வேண்டுதல் எப்படி அதுக்கு வேண்டுனா எப்படி பலிதமாகும், அது எப்படி நமக்கு சாத்தியம் வருது, எதனால் அந்த நிலைப்பாடை கொடுத்துச்சு என்பதையும் உங்களுக்கு அனுபவ ரீதியான ஒரு உண்மை நிலைப்பாட்டையும் இந்த இடத்துல நான் சொல்லுகிறேன். ஏன்னா ஜாதகத்தில் எந்த ஒரு கிரகமும் ஒரு அந்த ஸ்தானத்தில் அமரும்போது அது நமக்கு வந்து சரியில்லாத தன்மையை கொடுக்கும்போது அந்த கிரகத்துக்குண்டான தெய்வங்கள் எது என்பதை நம் ஜாதக ரீதியாக தேர்வு செய்ய வேண்டும். தேர்வு செய்து அதுக்குண்டான ஒரு வேண்டுதலை நாம் வைத்து கொள்ள வேண்டும். வேண்டுதலை வைத்ததுக்கப்புறம் அந்த ஜாதகர் அதிலிருந்து முழு நிவர்த்தி குணமடைஞ்சதுக்கப்புறம் அந்த வேண்டுதலை நமக்கு எந்த காலத்தில் அதை நிறைவேற்றுமோ அந்த காலத்தில் போய் அந்த கோயிலில் நம்ம குடும்பத்தோடு போய் அந்த கோயிலில் வந்து மனதார வேண்டி அதை நிறைவேற்றிட்டு வரும்போது நமக்கு அந்த இறைவனுக்கும் அது ஒரு நல்ல ஒரு இதை கொடுக்கும். அதான் இறைவனுக்கு நம்ம வேண்டினதை நம்ம அதை செய்து கொடுக்கும்போது மற்றவர்களுக்கும் அது ஒரு நம்பிக்கை ஏற்படுத்தும் என்பதற்காக இந்த நிகழ்வையெல்லாம் உங்களிடத்தில் நான் பகிர்ந்து கொள்ளணும்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா ஒவ்வொரு நிகழ்வும் நமக்கு வந்து நம்மளை அறியாமல் நடக்கக்கூடியது. நமக்கு தெரிஞ்ச விஷயங்கள் நடந்தால் கூட நமக்கு தெரியாத விஷயங்கள்லாம் நடக்கும்போது அது இறைவனிடத்தில் தான் நம்ம விட்டுறணும். இறைவன்கிட்ட வேண்டும் போது நமக்கு அனைத்துமே அது சரிபட முடியும்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா ஒரு டாக்டர் என்னதான் ஒரு நோயை குணப்படுத்துறது மருந்து மாத்திரை கொடுத்தாலும் அதை சரியாவதற்கு இறைவனோட பரிபூர்ண அனுகிரகம் இருந்தால் மட்டுமே அதை சரிப்படுத்த முடியும். ஏன்னா டாக்டர்கள் கைவிட்ட நிறைய பேர் வந்து இறைவனோட வேண்டுதலும் இறைவனுக்கு நேர்த்தி கடன் செய்தவங்களும் நிறைய பேர். அதனால தான் இன்றைக்கி கோயிலெல்லாம் அந்த வழிபாடுகள்லாம் ஏன் செய்கிறோம்னா, இந்த வழிபாடு செய்ய செய்ய நம்மளோட வலிகளெல்லாம் குறையும். மன வலிகளும் சரி, உடம்பு வலிகளும் சரி, குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனைகளும் சரி, இது அனைத்துமே தீரக்கூடிய தன்மை வழிபாட்டுக்கு உண்டு. அப்போ ஒவ்வொருத்தரும் இந்த வழிபாட்டை நிச்சயமாக கடைபிடித்து வருவது மிக மிக நல்லது. ஏன்னா இந்த தெய்வ வழிபாடுங்கிறது ஒரு மனிதனை நல் மனிதனாக்கக்கூடிய தன்மையும், ஒழுக்கத்தன்மையாக்கக்கூடிய தன்மையும், ஒரு மனிதனை நல்ல ஒரு நிலைக்கு கொண்டு போகக்கூடிய தன்மையும், நல்ல உயர்நிலைக்கு போனாலும் வந்த நிலையை மறக்காமல் அந்த ஜாதகர் இருப்பார் என்பதற்காக தான் இந்த தெய்வ வழிபாட்டை நம் என்றைக்கும் மறக்காமல் செய்துட்டு வருவது ஒரு சிறப்பை தரும். அதாவது ஒவ்வொரு தெய்வத்துக்கும் ஒவ்வொரு சக்தி உண்டுங்க.
அந்தந்த தெய்வத்துக்கு உண்டான ஒரு தன்மையை வைத்து அந்தந்த ஜாதகத்தில் எந்தெந்த மாதிரி ஒரு தோஷங்கள் இருக்குது, அது எந்த மாதிரி ஒரு நிலைப்பாட்டை கொடுக்கும் என்பதை ஜோதிட ரீதியாக ஆய்வு செய்ததுக்கப்புறம் அந்த ஜாதகத்துக்கு அந்த, ஏன்னா ஒவ்வொரு ஜோதிடருமே ஒரு பரிகாரம் சொல்லுவார்கள். இன்றைக்கி எல்லா ஜோதிடருமே தெய்வ அந்த பரிகாரங்கிறது தெய்வ வழிபாட்டு மூலமாக தான் சொல்லுவாங்க. அடுத்தது ஹோமங்கள் மூலமாக சொல்வார்கள். இதுதாங்க ஒரு சால சிறந்த ஒரு தன்மையை கொடுக்கணும். ஏன்னா தெய்வங்களும் ஹோமங்களும், தெய்வத்துக்கு நேர்த்திக்கடன் செய்வதும் ஹோமங்கள் செய்வதும் இந்த பிரபஞ்சத்தை நேரடியாக சென்று அடைகிறதுன்னு வச்சுங்களேன். ஏன்னா பஞ்சபூத தத்துவத்தின் அடிப்படையில் வரக்கூடியது இந்த தெய்வ பரிகாரங்களும் சரி, ஹோமங்களும் சரி. ஏன்னா ஹோமங்கள் வந்து மிகப்பெரிய ஒரு சக்தி உண்டுங்க. அதாவது எந்த பிரச்சனையும் தீராத பிரச்சனைக்கு வீட்டில் ரொம்ப பிரச்சனையாக இருக்குதுன்னா அந்த வீட்டில் ஒரு கணபதி ஹோமம் பண்ணுவது, வருடம் ஒரு டைமு கணபதி ஹோமம் பண்ணுவது சிறப்பு. நமக்கு மனசு சரியில்லைனா கூட ஒரு ஹோமம் பண்ணுவது அந்த வீட்டுக்கு ஒரு லட்சுமி கடாட்சத்தை கொடுக்கும் என்பது ஐதீகமான ஒரு உண்மை தான் வச்சுங்க. நமக்கு வரக்கூடிய கண்ணுக்கு தெரியாத ஒரு பிரச்சனைக்கு ஹோமங்கள் தீர்வு கொடுக்கும். அதே மாதிரி நமக்கு எந்த ஒரு நிலைப்பாட்டையும் மனதார வேண்டிக்கிட்டு அந்த தெய்வத்திடம் நம் சரணாகதி அடையும் போது அந்த தெய்வம் நமக்கை நம்மளை வந்து காக்கக்கூடிய தன்மையும் நம்மளை பாதுகாக்கக்கூடிய தன்மையும் அந்த தெய்வத்துக்கு மட்டுமே உள்ளது. நம்ம என்னதான் நம்மளோட நிலைப்பாடு இருந்தால் கூட அந்த தெய்வத்தோட ஒரு சக்திங்கிறது அளப்பரியது என்று தான் சொல்ல வேண்டும். அதனால தான் அந்த தெய்வத்திடம் எந்த ஒரு நமக்கு ஒரு மன கஷ்டம், தீராத ஒரு பிரச்சனை எது இருந்தாலும் அதை வேண்டிக் கொள்வது ஒரு சிறப்பை தரும். ஏன்னா அவங்கவுங்களுக்கு ஒரு இஷ்ட தெய்வம் இருக்கும், குலதெய்வம் இருக்கும். இப்போ குலதெய்வத்துக்கு ஒரு நல்ல ஒரு நிலைப்பாட்டை கொடுக்கும். முதல் தெய்வமான குலதெய்வத்தை நாம் வணங்க வேண்டும். அடுத்தது நமக்கு இஷ்ட தெய்வம் எது இருக்குதோ அதுக்கு வேண்டி செய்வது ஒரு சிறப்பை தரும்னு வச்சுங்களேன். அது மாதிரி இந்த நாமக்கல் ஆஞ்சநேயருக்கு மிகப்பெரிய ஒரு சக்தி உள்ளது. அதை வந்து நாங்கள் அதை உணர்ந்த ஒரு தன்மையும் அதை உள்ளார்ந்த ஒரு தன்மையும் இந்த வீடியோ மூலம், நான் பேசக்கூடிய இந்த ஆடியோ மூலமும் உங்களுக்கு அந்த உண்மை நிலையை எடுத்து, ஏன்னா நான் அந்த ஜோதிடத்தில் இருக்கிறதுனால் பல பேர்த்துக்கு இந்த ஜாதகத்தை பார்த்து வழிகாட்டக்கூடிய தன்மையும் ஆன்மீக சம்பந்தமான ஒரு நிலைப்பாட்டெல்லாம் இந்த ஆன்லைன் அஸ்ட்ரோ, இந்த Parasarar online astro TV மூலமாக உங்களிடத்தில் ஒவ்வொரு கோயிலோட ஒரு தன்மைகளும் உண்மை நிகழ்வுகளையும், ஏன்னா வேண்டுதல் பலிதமான ஒரு தன்மையெல்லாம் உங்களிடத்தில் பகிர்ந்து கொண்டிருக்கிற நண்பர்களே. ஏன்னா இது மற்றவர்களுக்கு ஒவ்வொன்றும் இது போய் சேர வேண்டும், மற்றவர்களுக்கு ஒரு நம்பிக்கை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக தான் இந்த வீடியோவை உங்களிடத்தில் நான் வந்து அதாவது வீடியோ வந்து பார்க்குறதுக்கு உங்களுக்கே ஒரு கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். அந்த ஆஞ்சநேயர் பெருமாளை அந்த வெண்ணக்காப்பு அலங்காரத்தில் பார்க்கும்போது அவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு சக்தியை உணர்ந்த ஒரு தன்மையும், அதேமாதிரி தங்கரதம், நாமக்கல் ஆஞ்சநேயரில் தங்கரதம் எப்படி பழனியில் முருகனுக்கு தங்கரத தேர் வந்து உலா வருமோ அது மாதிரி ஆஞ்சநேயருக்கும் இந்த தங்கரத தேரும் உலா வந்து கொண்டு இருக்கிறது அந்த கோயிலில். அதனால் இதெல்லாம் வந்து நீங்கள் செய்யணும்னா இந்த வெண்ணைக்காப்பு அலங்காரத்துக்கெலாம் ஒரு அலங்காரத்துக்கு 95,000 வருதுங்க. 95,000 செலவாகுது. ஏன்னா அந்த அலங்காரம் பெரிய ஒரு அலங்காரம். அதனால் இது வந்து கூட்டு பிரார்த்தனையாக நாங்கள் வந்து 5 பேர் சேர்ந்து, 5 குடும்பங்கள் சேர்ந்து இதை வந்து நிறைவேற்றணும்னு வச்சுங்களேன். ஏன்னா தனி ஒருவரால் அவ்வளோ பணம் கட்டி செலவு பண்ண முடியுமான்னு பார்த்தா முடியாது. அப்போ தனி ஒருவருக்கு பலம், அதாவது தனி ஒரு வேண்டுதலோட கூட்டு பிரார்த்தனை வேண்டுதலுக்கு வந்து பலம் அதிகம் என்று அனைவருக்கும் தெரிஞ்ச விஷயம். அது மாதிரி இந்த கூட்டில் செய்வது தெய்வத்துக்கெலாம் ஒன்றா சேர்ந்து பல குடும்பங்களை எங்கே இருந்தாலும் சரி ஒன்று சேர்ந்து செய்வது, கூட்டு பிரார்த்தனை வைப்பது, கூட்டு ஒன்றா சேர்ந்து இந்த தெய்வங்களுக்கு வழிபாடு செய்வதும் ஒரு சிறப்பை தரும் அப்படிங்கிற ஒரு தன்மையை எங்களுக்கு அந்த வெண்ணக்காப்பு அலங்காரம் மிகப்பெரிய ஒரு நிலைப்பாட்டை உணர்த்தியது நண்பர்களே. அந்த வெண்ணக்காப்பில் ஆஞ்சநேயரை பார்க்கும்போது எங்களுக்கு மன சந்தோஷமும் மன உற்சாகமும் ஏற்பட்டது. அதே மாதிரி தங்கரத தேரையும் பார்த்துவிட்டு நாங்கள் வரும்போது எங்களுக்குள்ள எல்லையெல்லா ஒரு மகிழ்ச்சியும் ஏற்பட்டது நண்பர்களே. இந்த Parasarar online astro TV மூலமாக நாமக்கல் ஆஞ்சநேயரோட சிறப்பு தன்மையை பற்றியும் அதோட உண்மை நிலைப்பாட்டை பற்றியும் உங்களிடத்தில் பகிர்ந்து கொள்வதில் மன மகிழ்ச்சி மன சந்தோஷம் அடைகிறேன் நண்பர்களே. மீண்டும் ஒரு ஆன்மீக நிகழ்வில் சந்திப்போம் நண்பர்களே. வாழ்க வளமுடன். பரமத்தி வேலூர்ந்து சந்திரன்.